அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற தலைவர்கள் வரிசையில் இன்னைக்கு வகுப்பில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் பல இடங்களை கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துல இருக்கிற தகவலையும் ஒன்றா சேர்த்து தான் நம்ம இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். இதே மாதிரி புகழ்பெற்ற தலைவர்களை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களுடைய லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த லிங்க்கையும் கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்துருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பார்க்கறதுக்கு முன்னாடி அவருடைய சிறப்பு பெயர்களை பார்த்துடலாம். தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், வேதாந்த பாஸ்கர், பிரணவ கேசரி, பிறவசன கேசரி, சன்மார்க்க சண்டமாருதம், இந்து புத்த சமய மேதை, தமிழகத்தின் சிங்கம். இதெல்லாம் அவருக்கு இருக்கிற சிறப்பு பெயர்கள். இதை எப்படி கேட்கலாம் அப்படின்னா, சிறப்பு பெயரை கொடுத்துட்டு யாரு அப்படின்னு கூட கேட்கலாம். அடுத்தது இவருடைய பிறப்பை பார்க்குறோம். இவர் எங்கே பிறந்திருக்காரு அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பசும்பொன் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பதாம் தேதி பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அக்டோபர் முப்பது, இந்த டேட்டை மட்டும் பார்த்துக்கோங்க. இவருடைய அப்பா பெயர் உக்கிர பாண்டியத்தேவர், அம்மா பேர் இந்திராணி அம்மையார். அடுத்தது இவர் படிக்கிறாருங்க. இவர் வீட்டில் இருக்கும் பொழுது, அதாவது சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது வீட்டுக்கே வந்து குறைவர வாசித்தான் பிள்ளை அப்படிங்கிற ஒரு சொல்லி கொடுத்துருக்காரு. அதற்கு பிறகு ஸ்கூலுக்கு போகிறாரு. கமுதியில் தொடக்கப்பள்ளியையும் மதுரையில் பசுமலை உயர்நிலைப் பள்ளின்னு ஒன்று இருக்குங்க, அந்த பள்ளியில் உயர்நிலை படிப்பையும் படிக்கிறாரு. பிறகு ராமநாதபுரத்தில் பத்தாம் வகுப்பு படிக்கிறாருங்க. ராமநாதபுரத்தில் பத்தாவது படிக்கும் பொழுது பிளேக் நோய் அப்படிங்கிற நோய் அந்த நகர் முழுவதும் பரவுதுங்க. அதனால என்ன ஆகுதுன்னா இவருடைய படிப்பும் தடைப்படுது. பத்தாவது மட்டும்தான் படித்தாருங்க. ஆனால் அவருக்கு நிறைய டேலண்ட் இருக்குதுங்க. அவருக்கு ஆங்கில மொழியிலையும் தமிழ் மொழியிலையும் நல்லா பேசவும் எழுதவும் நல்லா உரையாற்றவும் தெரியும். பல விஷயங்களில் டேலண்டாகவும் இருந்திருக்காருங்க. சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கிச் சுடுதல், ஜோதிடம், மருத்துவம் இதில் ரொம்ப டேலண்டாக இருந்திருக்காரு. முத்துராமலிங்க தேவர் இந்திய விடுதலைக்காக ரொம்ப போராடி இருக்காருங்க. அதற்கு காரணம் அவருடைய அரசியல் குரு. அரசியல் குரு யாருன்னு கேட்பாங்க, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இவர் தான் முத்துராமலிங்க தேவருடைய அரசியல் குரு. முத்துராமலிங்க தேவர் கேட்டுக்கிட்டதுக்காக ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மதுரைக்கு வந்திருக்காரு. இந்த டேட்டை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அந்த அளவுக்கு நேதாஜி முத்துராமலிங்க தேவர் மேலே அன்பு வச்சிருந்திருக்காரு. முத்துராமலிங்க தேவர் இந்திய விடுதலைக்காக போராடினாருன்னு நம்ம பார்த்தோம். இவர் பேசினாவே மக்கள் அனைவருக்கும் விடுதலை உணர்வு அதிகமாயிருக்கலாம். அதனால ஆங்கில அரசு இவங்களை பார்த்து பயப்பட்டு வாய்ப்பூட்டு சட்டம் அப்படிங்கிற சட்டத்தை போட்டிருக்கு. அதாவது வாயை திறந்து ஆங்கில அரசுக்கு எதிராக எதுவுமே பேசக்கூடாது அப்படிங்கிறதான் வாய்ப்பூட்டு சட்டம். இந்தியாவில் ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஒன்று வட இந்தியாவில் பாலகங்காதர திலகருக்கு போட்டிருக்காங்க, தென்னிந்தியாவில் முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு இவர் ஆங்கில அரசை எதிர்த்து பேசியிருப்பாரு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது.
இவருடைய இந்திய விடுதலை வேட்கையை பார்த்துட்டு திருவிக்கா என்ன பண்ணியிருக்காருன்னா தேசியம் காத்த செம்மல் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காரு. இது ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கோங்க. திருவிக்கா தான் தேசியம் காத்த செம்மல் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துருக்காரு. முத்துராமலிங்க தேவர் இந்திய விடுதலைக்காக ரொம்ப போராடினாரு, அவர் நல்லா பேசக்கூடியவர்னு நம்ம பார்த்தோம். அவருடைய பேச்சாற்றலை பொறுத்த வரைக்கும் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே பேசினார் அப்படின்னா சாயல்குடி அப்படிங்கிற இடத்துல தாங்க பேசினார். சாயல்குடி அப்படிங்கிற இடத்துல விவேகானந்தரின் பெருமை அப்படிங்கிற தலைப்பில் மூன்று மணி நேரம் பேசியிருக்காரு. அந்த பேச்சு ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருந்திருக்கு. அந்த கூட்டத்தில் காமராசர் இருந்திருக்காரு. காமராசர் இவர் பேசுனதை பற்றி என்ன சொல்கிறாரு பாருங்க. இது போன்ற ஒரு பேச்சை இதுவரை நான் கேட்டதில்லை. முத்துராமலிங்க தேவருடைய வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. யாருன்னு பார்த்துக்கோங்க, காமராசர். காமராசர் மட்டும் கிடையாதுங்க, அதற்கு பிறகு வந்த பல்வேறு தலைவர்களும் முத்துராமலிங்க தேவருடைய பேச்சை பற்றி பேசியிருக்காங்க. அறிஞர் அண்ணா என்ன சொல்றாருன்னு பாருங்க. தென்னாட்டு சிங்கம் என்று தேவரை சொல்கிறார்களே, அது சால பொருந்தும், ரொம்ப பொருந்தும். அவருடைய தோற்றத்தை பார்த்த உடனே நான் அவர் சிங்கம் தான் நினைச்சேன். ஆனால் அவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போல இருந்தது அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. ராஜாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, முத்துராமலிங்க தேவருடைய பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது. அவர் பேசினா மனசுல என்ன இருக்கோ அதை மட்டும்தான் பேசுவார். உள்ளத்தால எதிலும் பற்றற்று உண்மை என பட்டதை மறைக்காம அப்படியே பேசுறது அவருடைய வழக்கம். உண்மைன்னு என்ன தோணுதோ அதை அப்படியே வெளிப்படையாக பேசிடுவாருன்னு ராஜாஜி சொல்லியிருக்காருங்க. பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, வீரமிக்க பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேகமிக்க பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உருவாக்கியவர். உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர், சுத்த தியாகி அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் சொல்லியிருக்காருங்க. தமிழக தலைவர்கள் மட்டும் கிடையாது, வட இந்திய தலைவர்கள் கூட முத்துராமலிங்க தேவருடைய பேச்சை பாராட்டியிருக்காங்க. விட்டல் பாய் பட்டேல்னு ஒருத்தர் இருப்பார், வல்லபாய் பட்டேல்னு ஒருத்தர் இருப்பார். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்திய தலைவர்கள். இவர்கள் முத்துராமலிங்க தேவருடைய பாராளுமன்ற ஆங்கில உரையை பார்த்துட்டு வியந்து பேசியிருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் பேசுவாரா, அந்த அளவுக்கு பேசுகிறாரே அப்படின்னு பாராட்டியிருக்காங்க. முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் அஞ்சு முறை நின்னாருங்க. அஞ்சு முறையும் வெற்றி பெற்றாரு. இதில் சட்டமன்ற தேர்தலில் மூணு முறை நின்னாரு, பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு முறை நின்னாரு. சட்டமன்ற தேர்தல் எந்த ஆண்டுன்னு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அதுவே நாடாளுமன்ற தேர்தல்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேயும் நின்னாருங்க. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தேர்தலில் நின்னார் பார்த்தீங்களா, அப்போ இவர் பிரச்சாரத்துக்கே போகல. ஏன்னா அப்போ அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால் பிரச்சாரத்துக்கே போகல. ஆனாலும் அவர் வெற்றி பெற்றார். முத்துராமலிங்க தேவர் ஐந்து முறை தேர்தலில் நின்று வெற்றி பெற்றாரு. அதுலேயும் குறிப்பாக மூணு முறை சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றாருன்னு பார்த்தோம். இதில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய தேர்தல் என்பது பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு சட்டமன்ற தேர்தல்.
ஏன் அதை முக்கியமாக கவனிக்கிறோம் அப்படின்னா, இந்த தேர்தலில் மக்களுடைய தலைவராக இருக்கிற முத்துராமலிங்க தேவரும் அந்த பகுதியுடைய அரசரும் தேர்தலில் நிற்கிறாங்க. வழக்கமாக பார்த்தோம்னா அரசருக்கு பயந்துக்கிட்டு மக்கள் யாருமே மற்றவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அரசர் தான் ஜெயிக்க வைப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னா, மக்கள் எல்லாருமே முத்துராமலிங்க தேவருக்கு தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. அந்த தேர்தலில் யார் யார் போட்டிட்டாங்கன்னு பாருங்க. முத்துராமலிங்க தேவர் போட்டிட்டாரு. அவரை எதிர்த்து ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி போட்டிட்டாருங்க. அதே மாதிரி அந்த சட்டமன்ற தேர்தலேயே வி வி கிரி போட்டிட்டாரு. அவரை எதிர்த்து பொப்பிலி அரசர் போட்டிட்டாரு. இதில் வெற்றி பெற்றவங்க முத்துராமலிங்க தேவரும் வி வி கிரி, இவங்க தான் வெற்றி பெற்றாங்க. அரசர்கள் கூட தோத்துட்டாங்க. காரணம் மக்களுக்கு இருந்த நம்பிக்கை. இந்த இடத்துல ஒரு தகவலை குறிப்பிட்டு சொல்லணுங்க. தென்னிந்தியாவை சேர்ந்த இளைஞர்கள் லண்டனுக்கு போகிறாங்க. எதுக்கு போகிறாங்கன்னா பாரிஸ்டர் அப்படிங்கிற படிப்புக்காக போகிறாங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கேடி கே தங்கமணின்னு ஒருத்தர் இருந்தார். நாங்கள்லாம் இந்த தேர்தலில் முத்துராமலிங்க தேவரும் வி வி கிரியும் ஜெயிப்பார்னு எதிர்பார்த்து காத்திருந்தோம், அதே மாதிரி அவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு கேடி கே தங்கமணி குறிப்பிட்டிருக்காருங்க. முத்துராமலிங்க தேவர் அனைத்து தரப்பு மக்களுக்குமாக போராடி இருக்காரு. ஒரு தரப்புக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லா தரப்பு மக்களுக்கும் போராடி இருக்காரு. ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம். முதல்ல குற்ற பரம்பரையினர் அப்படின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்களுக்காக போராடி இருக்காங்க. அந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குற்றப்பரம்பரைன்னு ஒதுக்கி வச்சிருவாங்க. குற்றப்பரம்பரை சட்டம்னு ஒரு சட்டம் போட்டிருந்தாங்க. அந்த சட்டத்தை எதிர்த்து முத்துராமலிங்க தேவர் போராட்டம் பண்ணியிருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் மே பன்னெண்டு மற்றும் பதிமூணாம் தேதிகளில் கமுதியில் குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாடு அப்படிங்கிற ஒரு மாநாட்டை நடத்தியிருக்காரு. இவர் பல்வேறு முயற்சி பண்ணியிருக்காரு. அதன் விளைவாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்டிருக்குங்க. இப்படி குற்றப்பரம்பரையை சார்ந்தவர்களுக்காகவும் போராடி இருக்காரு. அடுத்தது ஆலய நுழைவு போராட்டம். அந்த காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ளே போக முடியாது. அதை எதிர்த்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதில் ஜூலை எட்டாம் தேதி மதுரையை சார்ந்த வைத்தியநாத ஐயர் அப்படிங்கிற ஒரு தலைமையில் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்துக்கு அர்ச்சகர்கள் ஆதரவு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்ன பண்ணியிருக்காருன்னா திருச்சுழியிலிருந்து ரெண்டு அர்ச்சகர்களை கூட்டு வந்து அந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தியிருக்காருங்க. இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ளே போகிறதுக்காகவும் முத்துராமலிங்க தேவர் போராட்டம் நடத்தியிருக்காரு. அடுத்தது விவசாயிகளுக்காகவும் போராட்டம் பண்ணியிருக்காரு. விவசாயிகளுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஜமீன் விவசாயிகள் சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்காருங்க. முப்பத்தோரு சிற்றூர்களில் முத்துராமலிங்க தேவருக்கு சொத்து இருந்தது. அந்த சொத்தை பதினேழு பாகமாக பிரித்து அதில் ஒரு பாகத்தை இவர் எடுத்துக்கிட்டு மீதி பதினாறு பாகத்தை மக்களுக்காக கொடுத்துட்டாருங்க. மக்களுக்காக சொத்தையே கொடுத்துட்டாரு. கமுதியில் பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலை அப்படிங்கிற ஒரு பண்டகசாலை உருவாக்குனாருங்க. அடுத்து தொழிலாளர்கள். தொழிலாளர்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் மதுரையில் இருபத்தி மூணு தொழிற்சங்கங்கள் இருந்தது. அதனுடைய தலைவராக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே இருந்திருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலேயே நூற்பு ஆலை போராட்டம் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க. அந்த போராட்டத்தில் முத்துராமலிங்க தேவரும் தோழர் பா ஜீவானந்தமும் ரெண்டு பேரும் இணைந்து அந்த போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இப்படி தொழிலாளர்களுக்காகவும் முத்துராமலிங்க தேவர் போராடி இருக்காரு.
அடுத்து உழவர்களுக்கான மாநாடு. ராஜபாளையத்தில் உழவர்களுக்காக உழவர் நலன் காக்கும் மாநாடு அப்படிங்கிற மாநாட்டை நடத்தியிருக்காருங்க. இப்படி மக்களுக்காக நிறைய பண்ணியிருக்காருங்க. மக்களுக்காக நிறைய போராட்டம் பண்ணதுனால ஆங்கில அரசு இவரை நிறைய முறை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. எந்தெந்த சிறைன்னு பாருங்க. அலிப்பூர் சிறை, அமராவதி சிறை, தாமோ அப்படிங்கிற சிறை, கல்கத்தா சிறை, சென்னை சிறை, வேலூர் சிறை போன்ற பல்வேறு இடங்களில் இவரை சிறையில் அடைச்சிருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா தாமோ அப்படிங்கிற சிறையை சொல்லலாங்க. தாமோ அப்படிங்கிறது இராணுவ சிறை. இது ஒரு இராணுவ சிறை. இது எங்கே இருக்குது? மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. இரண்டாம் உலகப் போர் நடந்துகிட்டு இருந்த சமயத்தில் அப்போ வெள்ளையனே வெளியேறு இயக்கம் நடந்துகிட்டு இருந்தது. அதில் கலந்துக்கிட்டதற்காக இவரை தாமோ அப்படிங்கிற சிறையில் அடைச்சிட்டாங்க. சிறைவாசம் அப்படின்னு பார்க்கும் பொழுது முத்துராமலிங்க தேவர் இந்த மண் உலகத்தில் வாழ்ந்த மொத்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தைந்து நாட்கள். அதில் அவர் சிறையில் இருந்த நாள் மட்டுமே நாலாயிரம் நாட்கள். கணக்கு போட்டு பார்த்தா வாழ்நாளில் அஞ்சில் ஒரு பங்கை சிறையிலேயே கழிச்சிருக்காருங்க. இப்படி நமக்காக போராடியவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இவர் பெண்களுக்காகவும் நிறைய போராட்டம் பண்ணியிருக்காருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சுலையும் பர்மாவுக்கு போயிருக்காரு. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் பர்மாவுக்கு எதுக்கு போனார்னா புத்தருடைய ரெண்டாயிரத்தி ஐநூறாவது பிறந்தநாளுக்காக போனாருங்க. பெண் தொழிலாளிகளுக்காக மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வேணும் அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இது நோட் பண்ணுங்க. நம்ம எல்லாருமே பெரியார் தான் இப்படி சொல்லியிருப்பாருன்னு நினைப்போம். கிடையாது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் சொல்லியிருக்காருங்க. கடைசியாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்ன பொன்மொழிகளை பார்த்துடுவோம். சாதியை பற்றி என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். சாதியையும் நிறத்தையும் பார்த்து மனிதனை மனிதன் இழிவுபடுத்துவது பெருங்கொடுமை. ஆண்டவன் மனித குலத்தை தான் படைத்தானே தவிர சாதியையும் நிறத்தையும் படைக்கல. சாதியும் நிறமும் அரசியலுக்கும் கிடையாது, ஆன்மீகத்துக்கும் கிடையாது அப்படின்னு சாதியை பற்றி தெளிவாக சொல்லியிருக்காருங்க. அடுத்தது வாழ்க்கையை பற்றி என்ன சொல்றாருன்னு பாருங்க. வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் சொல்லியிருக்காருங்க. ஒருத்தருடைய வாழ்க்கையில வீரம் வேணும், அந்த வீரமும் வந்து எதுக்கெடுத்தாலும் வீரமாக இருக்கக்கூடாது, விவேகம் வாய்ந்த வீரமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காருங்க. இறந்து போகிறத பற்றி முத்துராமலிங்க தேவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. பனை மரத்திலிருந்து விழுந்து பிழைத்தவனும் உண்டு, வயல் வரப்பில் வழுக்கி விழுந்து இறந்தவனும் உண்டு. ஸோ எப்போ இறப்போம் அப்படிங்கிறது தெரியாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இவருடைய குறிக்கோளாக இருந்தது தேசியம் அப்படிங்கிறது உடல், தெய்வீகம் அப்படிங்கிறது உயிர். இதை நோட் பண்ணுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குங்க. மனிதனுடைய மனநிலையை நாலு வகையாக முத்துராமலிங்க தேவர் பிரிச்சிருக்காருங்க. இருள், மருள், தெருள், அருள் இப்படின்னு நாலு வகையாக மனிதனுடைய மனநிலையை பிரிச்சிருக்காரு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அக்டோபர் முப்பதாம் தேதி, அதாவது பிறந்ததும் ஒரே நாள் தான், இறந்ததும் ஒரே நாள் தான் இறந்துட்டாருங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு அரசாங்கம் என்னென்ன சிறப்பு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மத்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தபால் தலையை வெளியிட்டிருக்காங்க. இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் அவருக்கு சிலை வச்சிருக்காங்க. இது வந்து மத்திய அரசாங்கம் பண்ணது. தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவர் பிறந்த நாளான அக்டோபர் முப்பதை அரசு விழாவாக கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழக சட்டமன்றத்தில் அவரது திருவுருவ படத்தை வச்சுருக்காங்க. சென்னை மாநகரில் அவருக்கு உருவச்சிலையை வச்சுருக்காங்க.
இப்படி நமக்காக பாடுபட்டவர் தான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அவருடைய வரலாறை நம்ம இந்த வகுப்பில் பார்த்துட்டோம். இதே மாதிரி நிறைய தலைவர்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிற ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.